ஒரு மேரேஜ் பண்ண ஸ்ருத்தி ஒய்ஃபுனுடைய லைஃபையும் வந்து கேள்விக்குறியாக்குறாரு இந்த பொண்ணு ஜாய்கிருஷ்யும் கேள்விக்குறியாக்குறாரு நீங்கள் பணம் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம்னு பார்க்கறது வந்து மிகப்பெரிய தவறுங்க பணத்தால் அடிக்கலாம்னு பார்க்குறாரு பணம் தான் முக்கியம் அப்படின்னா ஜாய் கிருஷ்ண வந்து சரிட்டு பணம் வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல பட் அது நோக்கம் இல்லை அவங்களுக்கு நீங்கள் எதுவும் வாக்கு கொடுத்துருப்பீங்க மேபி அவங்க ஒய்ஃபை வந்து அவங்க மைண்டில் திங்க் பண்ணியிருக்கலாம் ஸோ இப்போ சிக்கல்கள் நீங்கள் வந்து ரெண்டு பேரும் எங்களுடைய லைஃபுமே கேள்விக்குறியாக்கிறீங்க மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கேஷ் அவரோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் விஜய் டிவியில் குக்வித் கோமாலியில் மாதம்பட்டி ரங்காஜ் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவர் ஒரு ஹீரோ படத்துடைய ஹீரோ கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு வெல் பர்சனாக இருக்கார் படித்தவராக இருக்கார் அவர் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்தே பண்ணாமல் இன்னொருத்தர் வந்து திருமணம் செஞ்சிருக்காருன்றாங்க அதுவும் அவங்களும் கர்ப்பமாக இருக்காங்க அவங்கள கூட திருமணம் பண்ணுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்கலை மிரட்டி திருமணம் செய்யப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்களே நிஜமாகவே இதெல்லாம் உண்மைதானா இல்ல வர்றது எல்லாமே ஃபேக் நியூஸாக இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரியலன்னு வர சொல்கிறாங்க என்ன சார் நடந்தது இதை இப்போ நீங்க சொல்கிறது எப்படி ஃபேக்னு எடுத்துக்க முடியும் அவங்க தான் போட்டு எல்லாமே கிழிச்சிகிட்டு இருக்காங்களே ஸோ எப்படி மாதம்பட்டி இது ரெங்கராஜுக்கு வந்து அளவுக்கு ஒரு ஃபேம் வந்ததோ இன்றைக்கி டோட்டலாக பண்ணிட்டாங்க பட் இது வந்து உண்மையான ஒரு செய்தியும் கூட தான் அவங்களுடைய அந்த வெட்டிங் ஃபோட்டோ மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க ஸோ சிக்ஸ் மந்த்ஸு ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்கிறாங்க இவ்வளோ விஷயங்களுக்கு அப்புறமேலு இருக்கும்போது எப்படி இது பொய்யாகும் இப்போது இதுக்கு மாதமட்ட மாதம் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் நான் இது இந்தளவுக்கு எப்படி அவர் ஃபேமானர் அப்படிங்கிறத நைன்டீன் எயிட்டி த்ரீயில் வந்து அவங்க அவங்க ஃபாதர் தங்கவேல் அப்படிங்கிறது வந்து ஒரு கிச்சன் ஆரம்பிக்கிறார் ஸோ அவர் அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு பெங்களூரில் போய் வீட்டு வேலை செஞ்சு அந்த கிச்சனை சமையல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு வந்துட்டு லைஃப்பில் செட்டில் ஆகும்னு சொல்லிட்டு எழுத்தில் ஆரம்பிக்கிறாரு லக்ஷ்மி கட்டைன்னு சொல்லி அது போக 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 அப்படியே ரொம்ப ஃபெமிலியர் ஆகுது ரொம்ப பரபரப்பாக அவருடைய பிஸ்னஸ் வந்து வேறு லெவலுக்கு போயிட்டுருக்கு அவருடைய பையன் வந்து இப்போ இந்த ரங்கராஜன் சொல்லி அவர் இன்ஜினியரோ டாக்டரோ படிக்கணும்னு ஆசைப்பட்றாரு இல்லை கிச்சனுக்குள்ளேயே வர சொல்கிறாங்க அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து காலேஜ் போகிறாரு இந்த கிச்சனுக்குள்ள விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வர்றாரு அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு க்ளவுட் கிச்சன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க ஸோ இந்த லக்ஷ்மி கேட்ரிங்கை வந்து எந்தளவுக்கு வேறு டாப் லெவலில் கொண்டு போகணுமோ கொண்டு போகிறாரு ஒரு ஃபைவ் ஸ்டாரில் போய் நீங்கள் ஒரு ஃபுட்டு சாப்பிட்றந்தால் அஞ்சாயிரவாக்கு இல்லாமல் சாப்பிட முடியாது ஒரு பிரியாணியோ மீல்ஸோ பட் அந்த ஃபுட்டை ஒரு வெட்டிங்கில் கொடுப்போம் நம்ம அப்படின்னு அந்த ஒரு மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுறாரு ஒருவர் பண்ணி அவருடைய இந்த வெட்டிங்கில் பூரா அவங்களுடைய டாப் இந்தியா லெவலில் வந்து தமிழகத்தை மட்டும் இல்லை இந்தியா லெவலில் மாதம்பட்டி ரங்கரா தங்கவேலாம் ஒரு ஃபெமிலியர் ஆகுது பெரிய பெரிய விவிஐபிஸோடைய மேரேஜ் பூரா பண்ணுறாங்க தமிழ் ஆக்டர்ஸை பார்த்து ரம்யா பண்டையன்லேருந்து நிறைய ஃபேமிலிக்கு அவர் பண்ணார் அவருடைய இந்த கோட் ஷூட்டு ரொம்ப ஃபெமிலியர் நீங்கள் பார்த்தீங்கன்னா செஃப்னாலே வேட்டி கிரேட் வருவான்னு பார்த்தோம்னா கோட் ஷூட்டோடு வந்து இறங்குவார் அவருடைய ஸ்டைலே வேறு ஏன்னா இது எதுக்கு சொல்லணும்னா பின்னாடி ஒரு கதை இருக்கு சொல்கிறதுக்காக சொல்கிறேன் ஸோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவர் வந்து அவருடைய கிச்சனை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறாரு ரெண்டாவது ஆன்லைன் பிஸ்னஸ் வேறு பண்ணுறாரு ஸோ ஆகுது பிரியாணிலாம் ரொம்ப ஸ்பெஷலாகிறாங்க ஸோ உலக லெவலில் பிரசித்தி பிரசித்திப்படுறார் ஸோ கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து இன்றைக்கி அப்படி அப்படிங்கு காத்து வாக்கில் செதறி அடிச்சுட்டு இருக்கு ஆனால் அவங்க தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் மோர் வித்தார்னு சொல்கிறாங்க அதுக்கப்புறமா வந்து இவரே கூட வந்து ஹோட்டலில் வந்து வேலை செஞ்சிருந்தார் ரொம்ப நாளாக ஹோட்டலில் வெங்காயம்லாம் உரிச்சார் அவ்வளோ கஷ்டப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்களே சார் ஒரு தொழில் கற்றுக்கிறா நீங்க பேசிக் இல்லையா உங்கள் தாத்தா மோர் வித்து கஷ்டப்பட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அவங்க அப்பா வேற எவ்வளவு கொண்டு போகிறாரு அவங்க அப்பா போய் ஒரு வீட்டு வேலை கோயம்புத்தூரில் ஒரு வீட்டில் போய் வேலை செய்கிறார் அங்கே கிச்சனுக்கு போய் சமையல் கற்றுக்கிறார் அதுக்கப்புறம் பெங்களூர் போகிறார் பெங்களூர் ஹோட்டலில் வேலை செய்கிறார் அங்கே கற்றுக்கிட்டு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு சத்துறத வந்தது ஒரு மெஸ்ஸு ஆரம்பிக்கிறார் அந்த மெஸ்ஸு நான் நடத்த முடியல ஒரு நாள் பிகினி பீரியடு அப்புறம் திரும்பி கோயம்புத்தூருக்கே வர்றாரு காய்கறி பிஸ்னஸ்லாம் தள்ளுவண்டியில் பண்ணுறார் பட் இதற்கிடையில் தான் அவர் வந்து நம்மகிட்ட ஒரு கைத்தொழில் ஒன்று எப்போவுமே நீங்கள் வந்து நம்மளுடைய தமிழ் கலாச்சாரமே சொல்கிறது என்ன படித்தாலும் கைத்தொழில் ஒன்று வேணும் அப்படிம்பாங்க கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ளுவாங்க கற்றுக்கொள்ளு தன்னுடைய சுய கால நெல்லும்பாங்க நீ படித்தாலும் படிக்காட்டினாலும் ஒரு ஒன்று காப்பாற்றும்னு சொல்லி அப்படி அந்த கைத்தொழில் நம்மகிட்ட இருக்கும்போது ஏன் அதை டெவலப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இறங்குறாரு அப்போ தான் இந்த லெஷ்மி ஆரம்பிக்கிறார் ஸோ இந்த பேஸில் தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சமையல் வந்து ரொம்ப பிரபலமாகுது அதை இவர் அப்போ பையன் வந்து இதை ஹைடெக்காக கொண்டு போகிறாரு ஹைடெக் அடுத்த லெவலில் கொண்டு போகலான்னு பார்க்குறாரு அப்போ கொண்டு போகும்போது என்ன பண்ணலான்னா அவர் வந்து இதுவும் முறைப்படி மாதம்பட்டி வந்து கற்றுக்கிறாரு கேட்ரிங் இன்ஸ்டியூட்டுக்கு போய் ஒரு ஒன் இயர் கோர்ஸ் சேர்றார் ஒன் இயர் கோர்ஸ் சேர்ந்து அதுக்குள்ள விஷயங்களை பூரா கற்றுக்கிறார் பேசிக் என்னென்னா வரலாம் ஏன்னா ஹைடெக்காக பண்ணும்போது நீங்கள் ஃபைவ் ஸ்டார்லாம் பார்த்தீங்கன்னா செஃப்பை பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் பண்ணுறது வேற லெவலில் இருப்பாங்க ஸோ அந்த டெக்னாலஜியை கொண்டு வரணும்னு பார்க்குறாரு ஸோ இதற்காக வந்து ஹோட்டலில் வந்து போய் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாரு பேசிக்காக அந்த கிச்சனில் தான் தூக்கி போடுறாங்க நீ எவ்வளோ பிரியா இருந்தாலும் கிச்சனை தொழில் கற்றுக்கன்னு சொல்லி வெங்காயம் அங்கே ஒரு மூட்டை வெங்காயத்தை கொடுத்து டெய்லி ஃபஸ்ட்டு கட் பண்ணணும் வெங்காயத்தை உரிக்கணும் உரிச்சு கொடுத்து அப்புறம் கிச்சனை கூட க்ளீன் பண்ணணும் தொடச்சி பாலிஷ் பண்ணி கிச்சன் பார்த்தா அவ்வளோ நீட்டாக இருக்கணும் ஸோ இதுதான் பேசிக் மெத்தேட் அப்போ தான் நீங்கள் சமையல் நல்லாயிருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த விஷயங்களை வந்து ஃபுல்லாக கற்றுக்க வைக்கிறாரு கற்றுக்கிறாரு ஆறு மாதத்துக்கு அப்புறமேலு எல்லாம் கற்றுட்டு வெளியில் வரும்போது தான் அவங்க அப்பாவுடைய தொழிலை இவர் கையில் எடுக்கிறார் எடுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார் அப்போ ஒரு மேரேஜில் வந்து எந்தளவுக்கு பண்ணலாம் போது ஒரு மூவாயிரம் பேருக்கு மேற்பட்டு வந்தாங்கன்னா இந்த குக்கை எப்படி பண்ணலாம் போதும் அங்கே வந்து நான்வெஜ்ஜி வெஜ்ஜில் வெரைட்டியை கொடுக்குறார் மிகப்பெரிய அளவில் பேசப்படுது இது அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஃபேக்ட்ரி லெவலில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதையும் கொண்டு போகிறார் கிட்டத்தட்ட இன்றைக்கி அவங்களுடைய அந்த கிச்சனில் வந்து ஒரு மூவாயிரம் ஃபேமிலிஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க ஸோ சுருக்குமா சொல்ல போனால் ஒரு நல்ல ஃபேமிலி தான் அவங்க தாத்தா அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த கிச்சன் இவர் கஷ்டப்பட்டு உருவாக்குன கிச்சன் தான் ஒரு ஃபெமிலியர் இருக்கார் இன்றைக்கி வந்து ஒரு டிவி ஷோவில் ரியாலிட்டி ஷோவில் வந்து ஒரு ஜட்ஜாக வந்து உட்காந்துருக்காரு சமையல் கலைஞரில் பார்த்தோன்னா ஒரு விஷயத்துக்கு ஜட்ஜார் மூணு பேர் அதில் வெங்கடேஷ் பட் அப்படிங்கிற மிக சிறந்த ஆளுமையான ஒரு செஃப் இருந்த பொசிஷனில் அவர் விலகி போனதுனால அந்த இடத்துக்கு இவர் வந்து உட்காந்துருக்கார் இன்னைக்கு இவர் வந்து தீர்ப்பு சொல்கிற இடத்துல வந்து உட்காந்துருக்கார் ஜட்ஜா சரிங்களா பட் பட் இவருக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிற நிலைமை இன்னைக்கு வந்து வந்து உருவாயிடுச்சு இப்போ மேட்ருத்த அது என்னன்னா என்ன தான் பணம் புகழ் பேர் வந்தால் கூட த தவறான செய்திகளுக்கு போகும்போது இந்த பேர் சுக்குநூறாக உடஞ்சிடும் அப்படி தான் இன்றைக்கி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவங்க தாத்தா அப்பா சேர்த்து வச்ச அந்த பேர் இந்த குடும்ப கௌரவத்தை போனால் இன்றைக்கி வந்து உடைச்சிட்டார் அவர் இதுக்கு முன்னாடி ஹீரோவாக ஆன ஹீரோவாக கூட நடித்தார் மெகந்தி சர்க்கஸ்னு ஒரு படம் அவர் வந்து சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை அப்போது ஹீரோவை பண்ணலாம் போது பட்டு ஹீரோ மெட்டீரியல் வந்து கொஞ்சம் கிடையாது அவர்கிட்ட பட் பணம் இருக்குது அதனால் வந்து பணத்தை வச்சு ஒரு படம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது தான் ராஜு முருகன் நினைக்கிற ஒரு டேரக்டர் ஸோ மெகந்தி சர்க்கஸ்னு சர்க்கஸ்னு படம் பண்ணுறாங்க நல்ல பியூட்டிஃபுல் லவ் சப்ஜெக்ட் படமும் ரொம்ப நல்லாயிருக்கும் அதில் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு படம் ஹிட்டு தான் அதில் இளையராஜாவுடைய சாங்கு தான் பேக்ரவுண்ட் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா இந்த கண்டென்ட் அந்த மாதிரி அப்போ இது மாதிரி கேரவன் ஒரு ஹிந்தி படம் ஆஷா பிறகு ஜிஜேந்திரா பண்ண படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அதனுடைய சாயல் தான் மெகந்தி சர்க்கல்ஸ் இருக்கும் ராஜமுருகன் கதை எழுதினாரு அவங்க பிரதர் தான் அதை டைரக்ட் பண்ணார் அந்த படம் ஹிட் உங்களுக்கு அது பேசப்பட்டுச்சு அதற்கு பிறகு அவர் கிச்சன்ல கொஞ்சம் பிஸி ஆகுறாரு பட் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு ஆனா பட் இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன்ல டெவலப் பண்ணி வேற லெவலில் கொண்டு போகணுன்றாரு பேரு புகழ் பணம் கோடிக்கணக்கில் இன்னைக்கு பணம் கேரவன் தான் கேரவன் தான் ரவுண்ட்ஸ் வருவார் தனியாக சொந்தமாக வச்சிருக்காரு கேரவன் சொந்தமாக வச்சுருக்காரு அதனால் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது பஸ் வாங்கி மாடிஃபைட் பண்ணலாம் பெரிய விஷயம் கிடையாது ஸோ ஃபாரின் இம்போர்ட்டட் கார்டெலாம் வர்றாரு அந்த கேரவனில் தான் இருக்கார் ஹெலிகாப்டரில் போய் சமைக்கிறார் சமைக்கிறார் அதான் சொல்கிறேன் உலக லெவலில் இன்னைக்கு வந்து அந்த மாதமட்டி ரங்கராஜ் ஃபேமிலிங்கிறது வந்து வேறு லெவலில் போயிருக்கு ஸோ இப்போ அவருக்கு மேரேஜ்னு ஒன்று வந்து ஃபிக்ஸ் ஆகும்போது தான் அதுவும் லவ் மேரேஜ் ஸோ ஸ்ருதிங்கிறவங்கள ரங்கராஜ் மேரேஜ் பண்ணி ரெண்டு பசங்க நல்ல ஃபேமிலி போய்கிட்டு இருக்கு இவருக்கு இந்த மீடியாவுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு பார்த்தீங்களா ஒரு படம் பண்ணிட்டாரு இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்காருன்னு அந்த ஒரு கெட்டப்ல வந்து போகும்போது இது அங்கே வந்து நிறைய பெஸ்டிவல்க்கெல்லாம் போவாரு அந்த பார்ட்டிஸ் எல்லாம் போவாரு அந்த ஈவெண்ட்டுக்கு போவார் போவாரு இப்படி போகும்போது அவருடைய நேம் வந்து நிறைய ஃபோக்கஸ் ஆகுது ஸோ மீடியாவிலயும் அப்போ அங்கே வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனர் வந்து அறிமுகமாகறாங்க அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஜோதியாவுடைய வந்து ஹீரோயினை பண்ண டூ டி கம்மெண்ட்ஸ் சூர்யா ஜோதியாவும் தயாரித்த பொன்மகள் வந்தாலும் ஒரு படம் வந்து ஜே ஜே ஃபெட்ரிக்னு ஒரு டைரக்டர் அவருக்கு அதான் ஃபஸ்ட்டு படம் அவரை கல்யாணம் பண்ணவங்க தான் அந்த காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிருஷ்ணலான்னு சொல்லி பட்டு இவங்களுக்கு வந்து காஸ்ட்யூம் டிசைனராக வர்றாங்க அந்த ஜாய் வந்து நான் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு காஸ்ட்யூம் டிசைனராக வர்றாங்க நீங்கள் அது முன்னாடி சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் அண்ட் பிள்ளை கோர்ட்டு ஒயிட்டில் வந்து இறங்குவாருன்னு சொல்லிட்டு அந்த டிசைன் பண்ணி கொடுத்தா ஜாய் கிறிஸ்டலா ஸோ இவங்களுக்கு அவனுக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது ஸோ இந்த படங்கள் பண்ணணும் இந்த ஒரு இதில் அவங்க ஆல்ரெடி மேரீட் அவங்க அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது ஜாய்கிருஷ்ணில் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு வெளில வர்றாங்க இவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டிவர்ஸ் வாங்கிடுறாங்க அவங்க ஆமாம் அது சரியா தெரியல மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பின்னாடியான்னு தெரியல பட் அவங்க மேரீடு ஆனால் பட் இல்லை அசுமோட இல்லை ஸோ இதற்கு பிறகு வந்து மாதம்பட்டி ரங்கராஜுடைய அந்த ஒரு நட்பு உருவாகுது அந்த நட்பு வந்து லவ்வாக மாறுது இன்றைக்கி நம்ம ஒன்று ஒரு ஆர்டிஸ்ட் இப்போ எப்படி போன மாதம்லாம் வந்து பட்டையை கிளப்பிட்டுருது அந்த மாதிரி ஸோ அப்படி ஒரு விஷயம் போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அந்த நட்பு காதலாக மாறுது அவங்க லிவிங் டுகெதரில் ட்ராவல் பண்ணுறாங்க இப்போ இது ரொம்ப நாளாக வருஷ கணக்கில் போய்கிட்டுருக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க வந்து ஒரு என்ன பதிவு செய்கிறாங்க அப்படின்னா நான் சிக்ஸ் மந்த்ஸ் ப்ரெக்னென்ட் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறாங்க இது பெரிய அளவில் தெரியல ஃபோக்கஸ் ஆகலை அதற்கு பிறகு அவங்க மனைவி ஸ்ருத்தி அவங்களுக்கு தெரிய வருது அப்போ இன்ஸ்டாவில் இவங்க ஜாயும் மாதம்பட்டி ரங்கராஜும் மேரேஜ் பண்ணிட்டுருக்க ஒரு ஃபோட்டோஸ் வேறு வெளிவடுது ஸோ இது தெரிஞ்சதுக்கு தான் இந்த பிளாஸ்டா இந்த விஷயமே தெரிய வருது மாதம் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரா அப்படின்னு நடுவில் அவர் மறுத்தார்ல சார் இதெல்லாம் போய் அப்படிலாம் எனக்கு வந்து யார் கூட பழக்கம் இல்லை அவங்க ஜாய் கிறிஸ்டியில் வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்களா அவங்க வெறும் காஸ்டியூம் டிசைனர் தான் நீங்கள் எல்லாரும் தப்பு தப்பா பேசுகிறீங்கன்னு கொஞ்ச நாள் முன்னாடி நியூஸ் எல்லாம் வந்தது இல்லை மறுப்பு தான் செய்வாங்க ஏன்னா நம்மளுடைய பேர் அடிபட ஆரம்பிக்குது இல்லையா ஆமாம் அதை முதல்ல இல்லைன்னு தான் சொல்லுவாங்க இவர் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஜாய்கிருஷ்ணாவை வந்து ரொம்ப ஒரு வீட்டுக்கு தரால் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் லைஃப் போயிட்டு இருந்தது அவர் வேண்டாம்னு அவாய்ட் பண்ண போகிறாரு அவாய்ட் பண்ண பார்க்கும்போது தான் அந்த கனெக்ஷனை கட் பண்ண பார்க்குறாரு அந்த கட் பண்ண பார்க்கும்போது தான் ஜாயி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க நீ இத்தனை வருஷமாக ஒன்றா இருந்துட்டு திடீர்னு விட்டு போகணுன்னு சொன்னால் நான் எங்கே போவேன் ஸோ எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லி அவங்க இதை இந்த செய்தி வெளி உடுத்து கொண்டு வர இன்ஸ்டாகிராமில் அப்போ தான் போட்டு போடுறாங்க இவர் இது பண்ணி விட்டுறாங்க ஆமாம் போட்டு இது காரணம் வந்து இந்த ரங்கராஜுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ இதற்கப்பறம் வந்து ஒன்று இது வரைக்கும் மறுப்பு தெரிவிக்காமல் தான் ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கு இந்த செய்தி இப்போ திடீர்னு அந்த திருமண ஃபோட்டோவை வந்து ஜாய் வெளியிட்ட உடனே நம்மளுக்கெல்லாம் பெரிய ஷாக்கு ஒரு வேளை வந்து இவரை லாக் பண்ணிட்டாங்களோ லாக்குன்னு சொல்ல முடியாது சார் இவர் என்ன குழந்தையாக லாக் பண்ணுறதுக்கு பட் இவர் வேணால் அவங்கள லாக் பண்ணியிருக்கலாம் சொல்ல போனால் பணம் இருக்குது வசதிகள் இருக்குது பணத்தால் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்ஸ் கூட இருக்கலாம் ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் இவர் வந்து அவாய்ட் பண்ண பார்க்குறாரு அதற்கு பிறகு அவங்க வந்து இதுக்கு மேல வெளியில போக முடியாது இல்லையா அதனால அவங்க செய்தியை வெளியிடுறாங்க சில செய்தி வெளியே தான் வேற வழி நம்ம திருமணம் செஞ்சுக்கிறாரா ஏன்னா இப்ப நம்ம மீடியா ப்ராப்ளமா இருக்கிறோம் மீடியா அதாவது கல்யாண போட்டோவை அவங்க வெளியிடுறாங்க நீங்க மேரேஜ் ஆனதுக்கான யாரையும் கூப்பிட்டு பண்ணாங்க அந்த செய்திலாம் கிடையாது நீங்க ஒரு புகைப்படம் மட்டும்தான் போட்டோ ஸ்டில் மட்டும்தான் வெளியில வருது அப்ப அது அது எந்த கண்ணோட்டம் நமக்கு தெரியாது பட் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் வேறு சொல்றாங்க இல்லையா அப்ப இதுக்கப்புறம் இல்லேன்னு மறுக்க முடியாது அடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணீங்கன்னா புருப்பாச்சு என்ன பண்ணுவீங்க அதான் அந்த காரணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறார்க்குறேன் இல்ல இருக்கலாம் மேபி இருக்கலாம் பட் ஆனால் என்னன்னா இப்போ அவர் வந்து அவாய்ட் பண்ண பார்க்குறாரு டோட்டலாகவே தான் இந்த மேரேஜ் அவசரமா நடத்தப்படும் ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ண பார்க்கும்போது இந்த செய்தி வெளியில வருது இப்போ இதற்கு பிறகு அவங்க மனைவி அட்வொகேட் இவ் அவங்க டைவர்ஸ் கொடுத்தா தான் இவங்க லைஃப் வந்து மேரேஜ் செல்லும் லைஃப் போகும் பட் ரங்கராஜுக்கு வந்து அவ்வளோ உடன்பாடு கிடையாது ஜாய் கிருஷ்ணோ வந்து அந்த லைஃப் வந்து ஃபேமிலி ரன் பண்ணுற இன்ட்ரஸ்ட் அவர் கிடையாது ஸோ லிவிங் டுகெதராக ஜாலியாக ஹேன்னு சொல்லிட்டு போகிற ஒரு கேரக்டராக இருக்காது ஸோ அப்படிங்கும் போது வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபையும் அவர் அவாய்ட் பண்ண விரும்பலை பட் அவங்களும் இங்கே பொறுமையாக இருக்காங்க அவங்க டைவர்ஸ் கொடுக்கல அவங்க எதுவுமே பண்ணலை கொடுத்தா தான் இவர் மற்ற ஸ்டெப்புக்கு போக முடியும் அவங்க வந்து லீகல் அட்வொகேட் அவங்க சாதாரண பொண்ணுகளே கோர்ட்டுக்கு போகிறவங்க அட்வொகேட்டு எவ்வளோ பிரில்லியண்டாக இருப்பாங்க அவங்க இவங்க மேலே வந்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணினாங்கன்னா கண்டிப்பாக ரங்கராஜுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பப்படும் அதற்கு பிறகு விசாரணை ஆரம்பிக்கப்படும் இது உண்மையாக அச்சு நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் ரங்கராஜ் அதை நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பெரிய அளவில் தண்டனையில் மாட்டிக்கிட்டாரு எஸ் அதாவது சட்டப்படி நீங்கள் லிவிங்கில் இருக்குதுன்னு சொன்னாலும் ஆனால் அந்த மனைவியை வந்து நீங்க விவாகரத்து பண்ணிட்டு லிவிங்கில் இருக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அதே நேரத்தில் நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இவர் எப்படி சார் மீறினார் ஆமாம் சார் சட்டம் அதுதான் உங்களுக்கு அது அது ரெங்கராஜ் தெரியாமல் கிடையாது அவர் படித்தவர் பெரிய தொழில்நுட்பர் ஸோ இந்த விஷயம் தெரியாமல் இருக்காது அதை இப்போ வந்து டேகிண்டிஸை எடுத்துகிட்டு போகலாம் ட்ராவல் பண்ணார் சிக்கலில் மாட்டிக்கிட்டார் இப்போ அவங்க ஒய்ஃப் இதை சீரியஸாக எடுத்தாங்கன்னா இவர் பிரச்சனையை மாட்டோம் கண்டிப்பாக சீரியஸாக எடுத்தாங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் ரெங்கராஜுக்கு உருவாகும் ஏன்னா எல்லா ரைட்ஸுமே அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது அவங்க மனைவிக்கும் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்குது இவருடைய எல்லா ப்ராப்பர்ட்டி சொத்துக்களும் அவங்க தான் வாரிசு அவங்க டைவர்ஸ் கொடுத்துட்டால் மட்டும் இவருக்கு அடுத்ததுக்கு போகலாம் நீங்கள் கொடுக்கலையும் போது மிக மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸ் அது இவங்க வேற வந்து இவர் வந்து அவாய்ட் பண்ண பார்க்க போய் தான் அவங்க இந்த செய்தியை வெளியில் விட்டாங்க வேற இன்னைக்கு ரங்கராஜு பண் ரெங்கராஜுடைய மாதம்பட்டி ரங்கராஜுடைய நிலமை வேறு மாதிரி ஆயிடுச்சு இப்போ ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு இப்போ ரியாலிட்டி ஷோவில் அவர் போய் ஜட்ஜை எப்படி உட்காருவார் எப்படி தீர்ப்பை சொல்லுவார் அது அது மக்கள் ஏற்றுக்க முடியுமா அங்கே கூட இருக்கிறவங்களே ஒத்துக்க முடியுமா இதை ஸோ அந்த மாதிரியான இக்கட்டான ஒரு சூழ்நிலை நீங்க தவறான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக ரிட்டன் வந்து ரிட்டன் அடிக்க தான் செய்யும் சரி ஒருத்தரை பயன்படுத்தி தூக்கி அடிய கூடாது நீங்கள் ஸோ அதோடைய பாதிப்புகள் வரதான் செய்யும் இன்னைக்கு இந்த பாதிப்பு ராஜ் வந்திருக்கு அவங்க ஒய்ஃப் வந்து விஜய் சிவகார்த்திகேயன் இன்றைக்கி இருக்கிற எல்லா நடிகர்களோடையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க எல்லா படம் சிவகார்த்தியனோட படம் நிறைய படங்களுக்கு மீடியாலாம் அவங்க வந்து தெரிந்த முகம் ஜாக்கிர சொல்லும் எல்லாருக்குமே தெரிந்த முகம் தான் ஒரு நல்ல டைப்பு தான் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது பட் இவரை வந்து அவங்கள யூஸ் பண்ணாங்க அவர் எதாவது ஃபேக்கான ஏதாவது ப்ராமிசிங் ஏதாவது கொடுத்துருப்பாரோ என்னான்னு தெரியலையா கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம் பட் எது வேணால் லவ்வுக்குள்ளே போகும்போது நாலு செவத்துக்கு நடக்கிற மாதிரி யாருக்கு சார் தெரியும் தெரியாது வாக்குகள் கொடுத்துருக்கலாம் இன்றைக்கி அவர் வந்து வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுங்க தான் இந்த செய்தி வெளில வருது இது கூட வரைக்கும் வந்துதா வரலை ஸோ அப்போ வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ட்ராவல் பண்ணிங்கன்னா அது தவறுதில்லாது அதுவும் குற்றம் தானே ஏன்னா அவர் வந்து ஒரு ஆறு மாசமா மனைவி கூட வந்து ட்ராவல் பண்ணாமே தனியாக வாழ்ந்துட்டு இருந்தாரு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆ இதை சொல்லியிருப்பாரோ நான் விவாகரத்து வாங்கி வந்துடுறேன் அதுக்கப்புறம் நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் நான் அப்படி சொல்லி கூட பழகியிருக்காரான்னான்னு தெரியல தெரியல பட் சொல்லியிருக்கலாம் பட் அவங்களுடைய எனக்கு அன்பு கிடைக்கல பாசம் கிடைக்கலன்னு ஒரு பொய்யை கூட சொல்லியிருக்கலாம் தெரியாது நமக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை பேசவும் முடியாது பட் அந்த ஒரு பொண்ணு வந்து சாதாரணமாக வந்து ஒரு திட்டம் இப்போ அடாப்ட் ஆகுறாங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை என்ன வந்து ஒரு செய்தியை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது அப்போ இவங்க போய் லாக் ஆகுறாங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருந்த ஒரு பீரியடு இன்றைக்கி வந்து வேண்டான்னு வந்து ரங்கராஜ் வந்து டிசைட் பண்ணுறாரு நீ வேணான்னு சொல்லிட்டு போனால் நான் தெருவில் நிற்க முடியாது ஒன்றா இருந்தோம் அப்படின்னு அவங்க ஒரு செய்தியை வெளியெடுத்து கொண்டுட்டாங்க இது எந்த லெவலுக்கு போகும்னு இப்போ தெரியல நமக்கு அதை ஸோ அடுத்து அவங்க வந்து முதல் மனைவி ஸ்ருத்தி இருக்காங்க அவங்களுக்கு தான் அதாவது ஒய்ஃபுங்கிற ரைட்ஸ் அந்த ஒரு வாரத்தை அவங்களுக்கு மட்டும்தான் வந்து உரிமை இவங்க ஒய்ஃப்னு சொல்ல முடியாது பட் இவங்க என்ன சொல்லிக்கலாம் பட் அது ரைட்ஸ் கிடையாது ஸோ அதனால் வந்து முதல் அவங்க ஸ்ருத்தியவர்கள் வந்து இதனுடைய ஆக்ஷன் எந்த லெவலுக்கு எடுப்பாங்கன்னு தெரியாது எடுக்கிறத பொறுத்து தான் மாதப்பட்டி ரங்கராஜனுடைய ஆச்சரிய வரும் நமக்கு இப்போ ஒரு ஒரு படம் தொடங்குறதா கூட இருந்ததாகவும் அவங்க வந்து என்ன சார் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னப்போ ஃபேமிலிக்குள்ள கொஞ்சம் நிறைய பிரச்சனைலாம் இருக்குது அதை முடிச்சுட்டு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்பவே பல பேருக்கு சந்தேகம் சொல்றாங்க நிறைய பேருக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் ஒரு பெரிய பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டு இருக்காரு வெளில வெள்ளாவது பெரிய கஷ்டம் இப்போ அது மாதிரி போய் லாக்கிட்டு லாக் ஆகிட்டு இருக்காரு சார் இப்பவும் பண்ண முடியாம ஆமா பிசினஸும் பண்ண முடியாம ஆமா அதான் சொல்றேன் இப்போ பேர் அசிங்கம் ஆயிடுச்சு இல்லையா நீங்க பெரிய பெரிய பிஸ்லாம் எப்படி உங்களுக்கு திரும்பி வெட்டிங் ரிசீவ் பண்ணுவாங்க தவறான ஒரு பிளாக் டேட் உளுந்தா உளுந்தது தானே இல்ல சார் ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம் இப்படிப்பட்ட ஒரு தலைமையில் வந்து கல்யாணத்துக்கு வந்து சாப்பாடு பரிமாறணும் அப்படிங்கிறப்போ சென்டிமெண்டாக பார்க்க மாட்டாங்களான்னு கேட்டேன் கண்டிப்பா அம்மா பார்க்க மாட்டாங்க நீங்கள் இந்த கல்யாணத்துல இந்த சாப்பாடாக தான் ஒரு ஃபேமிலியோட ஆனது இப்படி ஒரு கேரக்டரை கொண்டு வந்து வச்சு நீங்கள் குக் பண்ணி போகிறாங்கன்னா கல்யாண சாப்பாடு சாப்பிட்றவங்க பூரா வந்து இதை தான் பேசுவாங்க ஐயோ யோ அப்படியா இப்படியா இந்த சாப்பாடு போட்டிருக்காங்கன்னா இப்படி தான் பேசுவாங்க அவங்க இதுலேயே அவருக்கு வந்து கெட்ட பேர் தான் டோட்டலே ஒரு வந்து மைனஸ் தான் அவருக்கு மேட்ரு தான் ஓகே சார் சமீப காலமாகவே இப்போ தொடர்ந்து பிரபலங்கள் வந்து இந்த மாதிரியான சீக்குள்ளாகிக்கிட்டே இருக்காங்க ஆமாம் சார் இந்த மாதிரி விஷயங்கள தான் அதாவது நல்ல ஒரு நல்ல நேமுக்கு வராங்க கொஞ்சம் பணம் பேர் புகழெலாம் வந்த உடனே நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து சிக்கிடுறாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் சிக்கினார் இப்போ இவரும் வந்து சிக்கியிருக்காரு எனக்கு தெரிஞ்ச மாதம்பட்டி வந்து ரங்கராஜ் வந்து பயங்கரமா ஆயிருக்காரு அப்படிங்கறத மட்டும் க்ளீனாக தெரியும் ஏன்னா அவங்க மனைவி கூட இப்போ புகார் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு பண்ணுவாங்கல்ல சார் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல நீங்கள் விட்டுட்டு ஒன்னொரு பொண்ணு எப்படி பண்ணுவாங்க அந்த பொண்ணுடைய கேள்விக்குறியா இருக்கு இருக்கு அவங்களுடைய அதாவது அவருக்கு மேரேஜ் பண்ண ஸ்ருதி ஒய்ஃபுனுடைய லைஃப்பையும் வந்து கேள்விக்குறியாக்குறாரு இந்த ஜாய் ஜாய்கிருஷாவுடைய லைஃபையும் கேள்விக்குறியாக்குறாரு நீங்க பணம் இருந்தால் எதவனால் சாதிக்கலாம்னு பாக்குறது வந்து மிகப்பெரிய தவறுங்க பணத்தால் அடிக்கலான்னு பாக்குறாரு பணம் தான் முக்கியம் அப்படின்னா ஜாய்கிருஷ்ல வந்து சரின்ட்டு பணம் வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல பட் அது நோக்கம் இல்லை அவங்களுக்கு நீங்க ஏதோ வாக்கு கொடுத்துருப்பீங்க மேபி அவங்க ஒய்ஃபை வந்து அவங்க மைண்ட்ல திங்க் பண்ணியிருக்கலாம் ஸோ இப்போ சிக்கல்கள் நீங்க வந்து ரெண்டு பேரும் லைஃபையுமே கேள்விக்குறியாக்குறீங்க ஸோ இதனுடைய விளைவு எப்படி இருக்கிறத ஸ்ருத்தி அவர்கள் எடுக்க போகிற எடுக்கக்கூடிய அந்த முடிவில் தான் இருக்குது எல்லாமே ஓகே சார் இனியும் இந்தமாதிரிலாம் யாரும் நடக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம் இவர் எப்படி மாட்டிட்டு முழிக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு ஊடகங்கள்லாம் சாட்டிலைட் நியூஸ் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேமே என்ன எப்படி அளவுக்கு ஆயிடுச்சு எப்படி இருந்த மனசு எப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டாங்க இது மற்ற செலிப்ரிட்டிஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம சொன்னோம் நன்றி சார் நன்றி சார்